கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி நடந்ததெல்லாம் என்னடா பெரிய சம்பவம்? சென்னையில சிட்டிக்கு நடுவுல ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. ஒரு பொண்ணை லாட்ஜுக்கு வர வச்சு பலவந்தப்படுத்தி பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. நல்லா தெரிஞ்சுங்க, லாட்ஜுக்கு வர வச்சு, லாட்ஜுக்கு தூக்கிட்டு போயோ, லாட்ஜுக்கு கடத்திட்டு போயோ, லாட்ஜுக்கு ஏமாத்தி கூட்டிட்டு போயோ கெடுக்கல, லாட்ஜுக்கு வர வச்சு அந்த பொண்ணா இது எந்த இந்த லாட்ஜ் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு வீட்டுல இருந்து ஆட்டோ பிடிச்சி செலவு பண்ணி வந்து கதவை தட்டி உள்ள போயிட்டு அவங்க பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. சரியா? இப்போ அந்த ப அவனை எவன் பண்ணானோ அவனை தூக்கி உள்ள வச்சாச்சு. ஆக்சுவலி நடந்தது உண்மை. அந்த பலவந்தப்படுத்துது, அந்த பாலியல் பலாத்காரம் பண்ணது, இந்த என்னென்ன பலகாரம் சொல்றாங்களோ அது அத்தனையுமே உண்மை. அதுல ஒண்ணு கூட பொய் கிடையாது. உண்மையிலே அந்த பொண்ணை கட்டாயப்படுத்திதான் அந்த லாட்ஜுக்குள்ள வச்சு, லாட்ஜுக்கு அந்த கதவு கிட்ட போற வரைக்கும் தான் அந்த பொண்ணோட கான்ட்ரிபியூஷன். ஆனா அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள நடந்தது அந்த பொண்ணுக்கு சம்மதம் இல்லாம நடந்தது, அது உண்மை. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அப்ப நமக்கு ஒரு கேள்வி ஒண்ணு வரும் இல்லையா, இந்த பொண்ணு ஏன் லாட்ஜ் வாசல் ரூமு கதவு வரைக்கும் போயிட்டு காலிங் பெல் அமுத்திட்டு நின்றுருக்கு வெளியில? அந்த கேள்வி ஒண்ணு வரணும்ல. அது ஒரு பிகாம் படிச்ச ஒரு பொண்ணு, ஏதோ படிக்காத பொண்ணோ ஒன்றும் தெரியாத பொண்ணு, நல்ல படிச்ச பொண்ணு, விவரமான பொண்ணு. அது வந்து என்ன பண்ணிருக்கு, இந்த மொபைல் அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, இந்த நிறைய இருக்கு, இதுதான் அப்படிலாம் சொல்ல முடியாது. சின்ன சின்ன மொபைல் அப்ளிகேஷன், இந்த மோஜோ மாதிரியான அப்ளிகேஷன்ஸ் கூட இருக்கு. அதுல ஒரு ஆளோட வந்து பழக்கமாகி அவங்க கூட பேசி ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டை இன்ட்ரடியூஸ் ஆயிருப்பேன், அது லைக் பண்ணியிருப்பேன், கமெண்ட் பண்ணியிருப்பேன், பதிலுக்கு இவங்க ஏதாச்சும் ரிப்ளை பண்ணியிருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்றது தானே. அப்படி டெவலப் பண்ணி கொண்டு போய் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு பயங்கரமான ஸ்ட்ராங் ஃப்ரெண்ட்ஷிப்பாக மாறிடுச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருன்னே தெரியாத ஒருத்தனை சாப்பிட்டியா கொண்டியா, ஆஹ் ஏன் இன்னும் நீ வந்து தூங்கலை, அந்த மாதிரி அந்த அளவுக்கு வந்து பயங்கர கேரிங்கான ஃப்ரெண்ட்ஷிப்பா அது வந்து கேரி ஃபார்வர்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து இவனும் வந்து பயங்கரமா ஐயோ லவ் பண்ற லெவலுக்கு போயிடுச்சுன்னு வைங்களேன். லவ் பண்ணிட்டான். காதல் கோட்டையில மட்டும் பார்க்காம லவ் பண்ணா அது உன்னதமான காதல்ன்றாங்க. இங்க ஒரு ஆப் மூலியமா கனெக்ட் ஆகி இன்னார்தான் தெரிஞ்சு லவ் பண்ணா ஏன் அந்த காதலை கொச்சப்படுத்துறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அது லவ் பண்ணதுக்கு அப்புறம் என்னாச்சு, அவன் வந்து பயங்கரமா அதுக்கப்புறம் வந்து ஓ ஓவர் ரொமான்டிக்கா இருந்திருக்கான், பயங்கரமான ரொமான்டிக்கா இருந்திருக்கான். இந்த பொண்ணு அவன் ரொமான்ஸ்ல அப்படியே என்ன சொல்ல ஃப்ரீஸ் ஆகி நின்றுருக்கு. அவன் சொன்னதெல்லாம் செஞ்சிருக்கு, என்னென்ன சொல்ல செய்ய சொல்றானோ அது எல்லாத்தையுமே செஞ்சிருக்கு. அதுல ஒண்ணுதான், உன்னைய நான் பிறந்த குழந்தையா பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், இந்த ட்ரெஸ் எல்லாம் உனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு, நேச்சராகவே நீ ரொம்ப அழகாத்தானே இருப்ப, உனக்கெல்லாம் ட்ரெஸ்ஸு தேவையா, நீயும் நானும் இருக்கிறப்ப எவ்வளவு ஃப்ரீயா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ பேசி அந்த பொண்ணை நியூட் போஸ்ட்ல நிக்க வச்சுட்டான். ஆக்சுவலி அவன் நிக்க வச்சான்னு சொல்றதா அந்த பொண்ணு நின்னுச்சு சொல். இத உன் அக்கா தங்கச்சி அப்படி தயவு செய்து தூக்கி அந்த தட்டையெல்லாம் தூக்கிட்டு என்கிட்ட வராதீங்க, திரும்ப தூக்கி அதே தட்டை எடுத்து உன் தலையிலே அடிப்பேன். அதாவது ஒரு பன்னெண்டு வயசு பொண்ணு பதிமூணு வயசு பொண்ணு மிரட்டி நிக்க வைக்கிறாங்க. இல்ல வேற ஏதாச்சும் ஒரு பண்ணி, அதாவது போட்டோ கீட்டோவெல்லாம் எடுத்து மாஃபிங் பண்ணி நிக்க, அதெல்லாம் ஓகே, அதை கூட ஏத்துக்க முடியாது. ஆக்சுவலி அப்படி பண்ணாலுமே பண்ணக்கூடாது, அப்படிலாம் பண்ணாதே, ரொம்பவே பண்ணக்கூடாது. ஆனா இவன் எந்த லெவலுக்கு போயிட்டு ஒண்ணுமே பண்ணல, கேட்டிருக்கா. உடனே அவங்க அந்த தனி ஒருவன்ல வர அரவிந்த் சாமி மாதிரி, எதுக்காகவும் இல்லை, நீ கேட்ட நான் அவங்க நின்றுருக்காங்க. இதுல உண்மையிலேயே அவன் மேல தப்பா இல்ல அந்த பொண்ணு மேல தப்பா யோசிச்சு பாரு. புருஷன் வீடியோ காலில் வந்தாலே பொண்டாட்டி எதையும் காமிக்க கூடாது, உண்மை அதுதான். ஏன்னா நீ புருஷனை நம்புற நம்பல அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. இந்த அப்ளிகேஷனை எப்படி நம்புவோம் முதல்ல? எவனோ ஒருத்தன் எங்கேயோ உட்காந்து அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான் தானே அர்த்தம். எவனோ ஒருத்தன் அப்படி இருக்கிறப்ப லவ்வர் கேட்கறான்னு சொல்லி இவங்களும் வந்து லவ்வரை சந்தோஷப்படுத்துறதுக்காக அவங்க வந்து எவ்வளவு தூரம் வந்து அவனை திருப்திப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் திருப்திப்படுத்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் என்னாச்சு, அவனோட ஒரிஜினாலிட்டி அது வரைக்கும் ஒளிஞ்சிருந்திருக்கான் உள்ள ஒருத்தன். அதை பார்த்ததுக்கு அப்புறம் வெளில வந்துட்டான். இங்க பார், நீ என்கிட்ட பண்ண அத்தனையும் நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப நான் சொல்றத மாதிரி நீ வரல அப்படின்னா இதை சோசியல் மீடியால விட்டுருவேன், உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன், உங்க அம்மாவுக்கு அனுப்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணுக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு, ஆகா அது வந்து லவ் கிடையாது, அது ஏதோ ஒரு இலவு, அவன் அடிப்படுத்த ஆரம்பிச்சிருக்க அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணுக்கு புரிய ஆரம்பிக்குது. அந்த பொண்ணு அவன் கூப்பிடுற இடத்துக்குலாம் ரெண்டு தடவை போயிருக்கு. ரெண்டு தடவை இப்போ இப்போ புரியுதா அது ஏன் கதவு வரைக்கும் போச்சுன்ட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் கூப்பிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் என்னால முடியாது, அவனுக்கு தோன்றப்பெல்லாம் எடுத்து போன் அடிப்பான் போல, வா என்னால முடியாதுன்னு அனுப்பிச்சுட்டான் அனுப்பிச்சுட்டான். அப்ப என் ரெண்டு தடவை என் உழைப்பு அந்த பொண்ணு நினைச்சிருக்கல, ரெண்டு தடவை நான் வந்தேனப்பா அது ஒரு மரியாதை, அனுப்பிச்சுட்டான். அதுக்கப்புறம் அந்த போலீஸ் போலீஸ் கம்ப்ளைண்ட்டை போயிட்டு இப்போ அந்த அவனை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்க, லவ் பண்றதெல்லாம் தப்புலாம் கிடையாது. இப்ப இப்ப முழு இந்த செய்தியெல்லாம் தெரியாதவங்க நேரடியாக என்ன பண்ணுவாங்க, அந்த ஆட்டோக்காரனை லாட்ஜுக்கு கூப்பிட்டுருக்கான் பார், லாட்ஜுக்கு கூப்பிட்டுருக்கானா லாட்ஜுக்கு ஏன் போனாங்க அந்த பொண்ணு? ஆக்சுவலி அவன் தூக்கிட்டு வந்து கடத்திட்டு வந்து அவங்களுக்கு தெரியாம ஏதாச்சும் பண்ணி பரவாயில்ல, ஃபுல் கான்சியஸ். இதை ஏன் முன்னாடியே பண்ணிருக்க கூடாது? இன்னமும் சொல்ல போனா அவன் கேட்டானா இவங்க காமிச்சாகலாம், அப்படி கேட்டு காமிச்சாங்க, அதான் காமிச்சிட்டு அப்புறம் அதுக்கு மேல என்ன இருக்கு? முழுசா அதாவது அரை கிணறு பாதி கிணறு தாண்டினா பரவாயில்ல, அவன் முழு கிணறையும் தாண்டிட்டான். லைட்டா ஒரு கட்டவரல் மட்டும்தான் பாக்கி பேலன்ஸ், அதையும் தாண்டிட்டாலும் அவனும் சந்தோஷமா போய் ஆல் ஹாப்பி இல்லையா?
செய்யறதுக்கு முன்னாடி அந்த யோசனை நமக்கு வராது இல்லை. இந்த மாதிரிலாம் நம்ம செய்யக்கூடாது, எவன் பண்ணாலும் என்னவா இருந்தாலும் செய்யக்கூடாது, இது தப்பு, தப்பு இல்லை அப்படின்னு உங்களுக்கு எந்த இடத்துல அது தோண ஆரம்பிச்சிச்சோ தப்ப செய்யறதுக்கு அந்த இடத்துல அவங்க துணிய ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. நன்றி.